அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance Coimbatore. Tamil Nadu MBBS BDS counselling process. இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ்ல MBBS இடங்கள், அது கவர்மெண்ட் கோட்டாக்கு எவ்வளவு MBBS இடங்கள், BDS இடங்கள் எவ்வளவு, ஹரிஜாண்டல் ரிசர்வேஷன் சொல்றோம் இல்லைங்களா, மொத்த இடங்களை ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு 7.5%, 7.5% ரிசர்வேஷன். மீதி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 92.5% ரிசர்வேஷன். அது CBSE, ICSE, private ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவங்களுக்கெல்லாம் 92.5% இடங்கள் இருக்குங்க. இந்த கவர்மெண்ட் கோட்டா 92.5 ரிசர்வேஷனுக்கு எவ்வளவு இடங்கள் அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ தான். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிட்டு இருப்போம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அது கவர்மெண்ட் கோட்டாக்கு எவ்வளவு இடங்கள் இருக்கு அப்படின்னா, MBBS பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் ஓப்பன் கேட்டகரிக்கு 1212 இடங்கள். அது ஸ்பெஷல் கேட்டகரி ரிசர்வேஷன் முடிஞ்சு மீதி இடங்கள் பர்சன் வித் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியை பேலன்ஸ் சீட்ஸை ஜென்ரல் கேட்டகரி கொடுத்துருவாங்க. அதாவது 92.5% கொடுத்துருவாங்க. அந்த இடத்தை இன்க்ளூட் பண்ணி தான் போட்டிருக்கோம். ஸோ பிசிக்கு 1001 2024 வந்த இடங்கள், BCM 134, MBC 760, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் 3841 இடங்கள் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் இருக்குங்க. 92.5 ரிசர்வேஷனில் எக்ஸ் சர்வீஸ்மேன் போக, sports quota, person with bench mark disability இதெல்லாம் போனது போக லாஸ்ட் இயர் இவ்வளவு இடங்கள் வந்துச்சுங்க. செமி கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ESIC சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 91 இடங்கள் கிடைக்குதுங்க. அது ஓசி 28 இடங்கள், பிசி 24, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 91 இடங்கள் கிடைக்குது. அடுத்தது MBBS private medical காலேஜ்னு சொல்லக்கூடிய டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிங்கில் வரக்கூடிய கல்லூரிகளில் கவர்மெண்ட் கோட்டாக்கு எவ்வளவு இடங்கள் இருக்கு, இன்க்ளூடிங் CMC Vellore open கேட்டகரிக்கு 565 இடங்கள், பிசி 483, பிசிஎம் 64, MBC 364, SC 275, SCA 53 இடங்கள், ST 19, மொத்தம் 1823 இடங்கள் இருக்குதுங்க. இந்த ஓப்பன் கேட்டகரின்னு சொல்லக்கூடிய இடத்துல எல்லா மாணவர்களும் அதில் காம்படிஷன் பண்ண முடியும். அது ஓப்பன் கேட்டகரி அப்படிங்கிறது ஜென்ரல் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டி பீப்புள் நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் அதில் சீட் எடுக்க முடியுங்க. அடுத்தது பிரைவேட் யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய 4 பிரைவேட் யூனிவர்சிட்டி இருக்கு. ஸோ அந்த பிரைவேட் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 268 இடங்கள் இருக்குதுங்க. மொத்தம் 268 இடங்கள். BDS government dental காலேஜஸ்ல மொத்தம் பாருங்க, ஓப்பன் கேட்டகரிக்கு 61, பிசி 52, பிசிஎம் 7, MBC 39, SC 30, SC 6, ST 2, மொத்தம் 197 இடங்கள். பிரைவேட் கல்லூரியில் செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸ் அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இடங்கள் இருக்கு? பிடிஎஸ்க்கு மொத்தம் 1360 இடங்கள் இருக்குதுங்க. அப்போ இவ்வளவு இடங்கள் எல்லாமே கவர்மெண்ட் கோட்டால வரும். அப்போ எம்பிபிஎஸ்க்கு பியூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் 3841, இஎஸ்ஐசி சென்னையில் 91, கவர்மெண்ட் கோட்டா இன் பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் 1823, பிரைவேட் யூனிவர்சிட்டி 268. இதெல்லாம் MBBS இடங்கள். பிடிஎஸை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்ல 197 இடங்கள், செல்ஃப் ஃபைனான்சிங்கில் 1360 இடங்கள். ஸ்பெஷல் கேட்டகரி எல்லாம் போயிடும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் இந்த இடங்கள் 92.5% ரிசர்வேஷனுக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.